அஹ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் உங்களை சந்திப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் மாண்புமிகு நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் ஒரு வழக்கில் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவில் பார் கவுன்சில் வழக்கறிஞர்களுக்கான பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய rules thirty six rule thirty சிக்ஸில் சாப்டர் டூ பார்ட் சிக்ஸில் வந்து ஒரு வழக்கறிஞர் தன் தொழிலை பற்றி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அதாவது நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ எந்த இடத்துலுமே ஒரு போஸ்டர் மூலியமாகவோ இல்லை ஒரு பேனர் மூலியமாகவோ இல்லை பெரிய போர்டு மூலமாகவோ, அதாவது எந்த வகையிலும் வந்து அது நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண.